வணக்கம். ஸோ நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்காக ஜிகே டெஸ்ட் பேட்ச் நம்ம சேனலில் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ இன்றைக்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. Test schedule, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பார்க்கறதுக்காக ஒரு டெலிகிராம் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா டெஸ்ட் ஒன்றுக்கான கொஸ்டின் பேப்பரையும் நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்களும் ஸோ இன்றைக்கி ஏழரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் குரூப் ஃபோருக்கு நமக்கு எப்படி இருந்து பார்த்தாலும் ஒரு டென் மந்த்ஸ் வந்து கேப் இருக்குது. ஸோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டடி பிளானை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதாவது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா முப்பது டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் வந்து இருக்கும். கொஷின் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய போர்ஷனை வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் ஸோ பிடிஎஃபாக வந்து கட் பண்ணி குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீஸ் பே பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் அனுப்புங்க. உங்களை வந்து டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன போர்ஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸோ ரெண்டு மூணு சப்ஜெக்டை வந்து கம்பைன் பண்ணி தான் வந்து டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா யூனிட்டையும் நம்ம மெர்ஜ் பண்ணி ஸோ ஒவ்வொரு வாரமும் வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி படித்தவங்க ரிவிஷன் பர்பஸ்க்காகவும், புதுசாக படிக்கிறவங்க ஸோ டீட்டெயில்டாக டைம் எடுத்து படிக்கிற அளவுக்கு இந்த ஷெடியூல் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ டச் விடாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ எக்ஸாமுக்கு வந்து ஸோ என்ன டைம் இருக்குது, ஆனுவல் பிளானர் வரட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இது வரைக்கும் படித்ததும் வந்து உங்களுக்கு மறந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ ரீகால் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம், சரிங்களா? ஸோ அதனால் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ் கழிச்சு நம்ம தமிழுக்கான பேட்சும் வந்து போடுவோம். ஸோ அப்போ வீக்லி உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட்டு வந்து கணக்கு வந்துடும். ஒன்று வந்து தமிழுக்கு, இன்னொன்று வந்து ஜிகேக்கு. ஸோ இதை ரெண்டுத்தையும் நீங்கள் ஸோ ஈக்குவலாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அடுத்த குரூப் ஃபோரில் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.